வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு கனடாவில் இருக்கிறார்கள் மிக முக்கியமாக பார்க்கணும். அதை விட உலகத்தில் பரம்பி இருக்கிறார்களும் இதை கேட்டு அறிவதன் மூலம் பிரியோசனமாக இருக்கும். என்ன விஷயம் என்று பார்ப்போம். வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் எனப்படுவது ஒரு சிறந்த ரிப்போர்ட், ஆய்வறிக்கை. சாதாரணமாக சமூக ஊடகங்களிலே வெளிவருகின்ற ஒரு அறிக்கை அல்ல அது. பெரும் பட்டப்படிப்புகளை, PhD பட்டப்படிப்புகளை படித்த பெரும் உலகத்திலே பல்வேறு இடங்களிலே பல யூனிவர்சிட்டிகளுடைய துறை சார்ந்த பேராசிரியர்கள், சமூகவியல், மானுடவியல், எக்கனமிஸ்ட் அதாவது பொருளாதாரத்துறை, பொருளியல், அதை விட சைக்காலஜி போன்ற பல துறைகளினூடான பெரும் பேராசிரியர் குழுமம் இணைந்து இந்த ஆய்வு அறிக்கையை செய்வதுண்டு வருடம்தோறும். அது செய்து முடித்து ஒவ்வொரு வருடமும் வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் வெளிவருவது. இந்த வருடமும் வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் பெரும் விற்பன்னர்களினுடைய ஆராய்வுகளுக்கு பின்னால் வெளிவந்திருக்கிறது. வெளிவந்தால் என்ன, அதுக்கு இவ்வளவு பிரச்சனை என்று நீங்கள் கேட்கலாம். ஆம், அதில் ஒரு திடுக்கிடும் தகவல் இருக்கிறது. வேர்ல்ட் ஹாப்பினஸ் ரிப்போர்ட் உலகத்தில் மகிழ்ச்சியான நாடுகள், மகிழ்ச்சியான ஆட்கள் யாருன்றதை அது குறிகாட்டுகிறது. அதன் அடிப்படையில் தான் எல்லாமே எல்லா நாடும் இப்படி மகிழ்ச்சியாக வாழ்க்கை செலவுகள், வருங்கால கனவுகள், வருங்கால இலக்குகள் எல்லாம் நிறைவேறுகின்ற, பட்டப்படிப்புகள் நடக்கின்ற, நல்ல வருமானம், வருடாந்த வருமானம் இவ்வளவு டாலர்ஸ் என்று நல்ல மகிழ்ச்சியான இளைஞர்களை, ஏனென்றால் இளைஞர் தான் மிக முக்கியம். மகிழ்ச்சியான நாடு அறிவிக்கப்படுவது அதுபோல அந்த மகிழ்ச்சியான நாட்டில் இருக்கிற இளைஞர் சமுதாயம் மகிழ்ச்சியா இருந்தால் தான் அந்த நாடு வளமாகும். அந்த வகையில் அதிர்ச்சி தகவல், கனடா இளைஞர்கள் யூத்ஸ் 30 வயதுக்கு குறைந்தவர்கள் மகிழ்ச்சி அற்றவர்களாக இனம் காணப்பட்டு குறி காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையின்படி சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, அந்த ஆய்வறிக்கை சும்மா இல்லை. இந்த சமூக ஊடகங்களில், ஃபேஸ்புக்கில், அதில் இதில் விட்டுட்டு திக் பண்ணி நீ மகிழ்ச்சியாக இருக்கிறியா மகிழ்ச்சியா இல்லையா என்ற ஆய்வறிக்கை இல்லை. நான் சொல்கிற மாதிரி பல பல பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள் இணைந்து அந்த ரிப்போர்ட்டை செய்வார்கள். ஒரு நாடு நல்ல வளமாக இருக்கணுமென்று அங்கே இருக்கிற இளைஞர்கள் தான் மிக முக்கியம். இந்தியா இன்றைக்கு வளர்ந்திருக்குதுண்டா இளைஞர் பட கூட இருக்கிறபடியா. ஆகவே இளைஞர்கள் தான் அந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவினோம். தொழில்நுட்பத்துறையில், பொருளாதாரத்தில், அரசியல் என்று எல்லா கட்டத்திலையும் கல்வியால் பொருளாதாரத்தில் முயன்று கொண்டு போய் அந்த வகையில் கனடா முன்னைய நாட்களில் 2011 வந்த ரிப்போர்ட், வேறு ரிப்போர்ட்டுகளில் வந்து நல்ல மகிழ்ச்சியான இளைஞர்கள் நல்ல மகிழ்ச்சியான எதிர்காலத்தை கொண்டிருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று கனடான்ற ரிப்போர்ட்டுகள் பழைய காலங்கள் 2006, 2011, 2020 எல்லாம் நல்ல ஒரு ரிப்போர்ட்டாக வந்தது. ஆனால் இந்த 2025 ரிப்போர்ட்டில் அவர்கள் கனடாவினுடைய இளைஞர்கள் மகிழ்ச்சி அன்ஹாப்பியான ஒரு இளைஞர் சமுதாயமாக மேலெழுந்து வருகிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
அதுக்கு பல காரணங்களையும் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது கல்வி நடவடிக்கை, முந்தி கனடாவில் கல்வி நடவடிக்கை சிறந்ததாக இருந்தது. கல்விக்காகத்தான் பலர் வந்து ஓடி வருவார்கள். கல்வியில எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கல்வியை முடித்தா பிறகு தங்களுக்கு உகந்த வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. பெரிய பெரிய நுணுக்கமாக தான் இந்த ஆய்வு எடுத்திருக்கிறோம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்து. அதாவது வேலை அப்ளை பண்ணினாலும் பல வெயிட்டிங் பீரியட், அதுவும் வேறு வேறு மாகாணங்களில் கிடக்கிறதால பிள்ளை குடும்பங்களை பிரிந்து போய் சமூக பொருளாதார பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள் என்றெல்லாம் பல விஷயங்களை தான் இதுக்குள்ள பின்னி பிணைந்து ஆராய்ந்திருக்கிறோம். அப்படி ஒவ்வொரு இளைஞர் யுவதிகள்கிட்டையும் அந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் கனடாவினுடைய இந்த சொத்தான இளைஞர் யுவதிகள் 30 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள், அவர்களை தானே கருத்தில் எடுக்க வேணும், 18லேருந்து 30 வரைக்கும். அப்போ அதில் அவ அன்ஹாப்பியத்தான் ஃபீல் பண்ணினமண்டு பெரிய கணக்க ஆய்வு அதிரடியாக வெளிப்பட்டிருக்கு. அதாவது வேலை வாய்ப்பின்மை, எதிர்காலத்தின் மீது நம்பிக்கையற்ற நிலை, அதாவது இப்போ இருக்கிற பொருளாதார சிக்கல், டெக்ஸேஷன் பிரச்சனைகள், உலகமே பொருளாதார பிரச்சனையால் இருக்கிறபடியா தங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று பயத்தில், அதை விட வேலை வாய்ப்பின்மை, வாழ்க்கை செலவு கூடியது, பகுதி நேர வேலைகளை உழைத்து கொண்டு கேம்பஸுகளில், காலேஜ் வழியே ஹை ஸ்கூலில் படிக்க முடியாமல் அன்ஹாப்பியாக இவர்கள் உணர்வதாக அந்த அறிக்கை சுட்டி காட்டியிருக்கிறது. இது ஒரு நீங்க நினைக்கலாம் சும்மா அறிக்கை என்று திடுக்கிடும் அறிக்கை என்ற இளைஞர்களை நம்பித்தான் அந்த நாடுகள் வளம் பெறுவதுண்டு. ஆகவே வேலை வாய்ப்புகள் இல்லை, சரியான வேலைகள் துறைகளை தேர்ந்தெடுக்காம அந்த துறையில படித்து கரையேறுவது, எதிர்கால இலக்குகள், தங்களுக்குரிய வாழ்க்கை சுமைகள், அடுத்த வாழ்க்கை துணைகளை தேர்ந்தெடுத்தல், அதை விட வாழ்க்கை போராட்டம், விலைவாசிகள் என்று எல்லாமே இவர்களை வாட்டி வதைப்பதாகத்தான் இந்த ஆய்வு சுட்டி காட்டுகின்றது. இந்த ஆய்வை நடத்தியவர்களையும் நாங்கள் நேர பார்க்கணும். என்னென்ன யூனிவர்சிட்டியை சார்ந்தவர்கள் என்றால், யூனிவர்சிட்டி ஆஃப் பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய பேராசிரியர், துறைசார் பேராசிரியர், வான்கூவர் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸின் உடைய சமூக பொருளாதார பேராசிரியர் ஜான் ஹெலிவர் என்கின்றவருடைய தலைமையில தான் இந்த ஆய்வறிக்கை வெளிவந்திருக்குது. அதிலேயும் உலகத்தின் பல்வேறு நாடுகள், யூனிவர்சிட்டி ஆஃப் ஆக்ஸ்போர்ட், வேறு வேறு பல்கலைக்கழகங்கள், பீஜிங்கில் இருக்கிற பல்கலைக்கழகம், வெவ்வேறு பல்கலைக்கழகங்களினுடைய பேராசிரியர்களும் இணைந்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒவ்வொரு சும்மா சொல்றேன். ரிச்சர்ட் லயாட் என்கின்ற அவரும் இணைந்திருக்கிறார். Centre of economic performance என்கின்ற London School of Economics and Political சயின்ஸில் வந்து அவர் பேராசிரியராக இருக்கிறார். அதே போல ஜெப்ரி, இமானுவேல், லாரா ஷங்வாங் என்கின்ற சீன பேராசிரியர்கள் என்றெல்லாம் பெரிய பெரிய துறை, இந்த சமூக பொருளாதாரம், மானுடவியல், உலக குளோபல் பாலிடிக்ஸ், குளோபல் எக்கனாமிக்ஸ் என்கின்ற பல விடயங்கள், சைக்காலஜிஸ், இவர் எல்லாருமே சேர்ந்து தான் இதை வந்து எடுத்திருக்கிறோம். ஆகவே அதில் தான் இந்த திடுக்கிடும் தகவல் வந்திருக்குது. கனடாவில் இருக்கிற 30 வயதுக்கு கீழ்ப்பட்ட இளைஞர் யுவதிகள் அன்ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவதாகவும் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படுவதாகவும் தங்களுக்கு எதிர்காலமே இல்லை என்று நினைப்பதாகவும் தான் அவர்கள் அன்ஹாப்பியாக மகிழ்ச்சியற்ற ஒரு இளைஞர் சமுதாயமாக இருக்கிறார்கள் என்று வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இதன் மூலம் நீங்களும் தெரிந்திருக்க வேண்டும். நீங்களும் பிள்ளை குட்டிகளை வைத்திருக்கின்றீர்கள். சரியான வழிநடத்தல் ஊடாக அவர்களை நல்ல வாழ்க்கையிலே நல்ல துறைக்குள்ள நீங்கள் யோசிக்கணும். இப்போ அடுத்த உங்களோட பிள்ளைகள் இருந்தால் அடுத்த 20 வருஷம் 10 வருஷத்தில் அவர்கள் பெரியவர்களாகி விடுவார்கள்னா என்னென்ன துறைகள் வருமண்டு, ஏஐ வந்து எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சா என்னென்ன துறைகளால் அவையை படிப்பிச்சு உள்ளுக்குள்ளே கொண்டு வர வேணும் என்கின்றதை நீங்கள் இப்பவே திட்டம் போடணும். அதுவும் இந்த ஆய்வறிக்கையின் மூலம் வெளிப்பட்டிருக்கின்றது. ஆகவே உறவுகளே, நல்ல தகவல்களை அறிவதற்கு இந்த யூடியூப் தளத்தினூடாக சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியையும் பிடித்து ஆட்டிவிட்டால் உங்களுக்கு நல்ல பதிவுகள் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.